ஐயா, அரசாங்கம் மீண்டும் மஞ்சப்பை என்ற திட்டத்தை நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களோட தலைமையில இருபத்தி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம முதலமைச்சர் ஐயா தொடங்கப்பட்டதை ஏன் ஐயா நம்மளால கடைபிடிக்க முடியல? ஏன் ஐயா செயல்படுத்த முடியல?
நீ மஞ்சப்பைய தூக்கிட்டு போறியாமா?
ஐயா, நீங்க இப்படிலாம் கேட்பீங்கன்னு தெரியும், அதனாலதான் ஐயா நான் மீண்டும் மஞ்சப்பையோடய இங்க வந்துட்டேன்.
அடேங்க அப்பா, மஞ்சப்பை தான் இருக்கா, அதுக்குள்ள காய்கறி இருக்காமா?
இல்லையா, இப்போதைக்கு மஞ்சப்பை தான் இருக்கு.
வாங்க போறேன்.
ஆமாங்க ஐயா.
நம்ம ஆளு கையை வீசிக்கிட்டு கடைக்கு போவான், ஆனா கைபேசி எடுக்க தவற மாட்டான். ஒரு மஞ்சப்பையை எடுத்துட்டு போனா அது எதுவோ அதுல அவ்வளோ பெரிய கஞ்சத்தனம் அவனுக்கு. ஆனா அழகாக மஞ்சப்பைய கையில கொண்டு போகணும்னு ஒரு மஞ்சப்பையையே தூக்கிட்டு வந்து பட்டிமன்ற உலகத்துல ஒரு டெமோ காட்டின முதல் பேச்சாளர் நீந்தாமா. அப்படி இருக்கணும்.